ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீமன்னாராயணாய சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய நம. ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்த்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதமுனியே மத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். த்வம் ஏவ மாதா ச பிதா த்வமேவ, த்வம் ஏவ பந்துஸ்ஸ சகா த்வமேவ, த்வம் ஏவ வித்யா திரவிணம் த்வமேவ, த்வம் ஏவ சர்வம் மம தேவ தேவா. ஆருயிர் அன்னையும் நீயே, அருமை தந்தையும் நீயே, உறவும் சுற்றமும் நீயே, உதவிடும் நண்பனும் நீயே, கற்கும் கல்வியும் நீயே, சேர்க்கும் செல்வமும் நீயே, அனைத்தும் ஆன எந்தன் ஆதிதேவனும் நீயே. நீலாதுங்கஸ்தனகிரிதடீ சுப்தமுத்போத்யம் கிருஷ்ணம் பாராத்யம் சம்ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோசிஷ்டாயாம் சரசி நிகலிதம் யா பலாத் கிருத்த புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயக. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயமுதீரயேத். அன்பிற்குரிய பக்த கோடிகளே, சீரும் சிறப்புமுடைய மார்கழி மாதத்தின் 18ஆம் நாளாகிய இன்றைக்கு நம்முடைய சூடி கொடுத்த சுடற்கொடி என்று போற்றப்படுகிற ஆண்டாள் நாச்சியாருடைய அந்த திருப்பாவையின் 18ஆம் நாள் பாசுரத்தை அனுபவிக்கப் போகிறோம். ஒவ்வொரு நாளும் நாம் தொடங்குகின்ற பொழுது சில ஸ்லோகங்களை சொல்லி இந்த திருப்பாவை பிரவச்சனம் என்கின்ற அந்த சொற்பொழிவை செய்ய வேண்டும் என்பது நமது சம்பிரதாயம், வைஷ்ணவ சம்பிரதாயம். ஆகினால் இன்றைக்கு அதை 10 நாட்களாக நாம் இதை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வருவது என்னவென்றால், அந்த 1.5 நிமிஷம் கண்டிப்பாக சொல்லியே தீர வேண்டும். அப்படி இல்லைன்னா நாம் சம்பிரதாயத்தை மீறி அந்த பிரவச்சனம் செய்கின்றோம் என்பது ஒரு குற்றமாக முடிந்துவிடும். ஆகினால தான் சில குறிப்பிட்ட பாசுரங்களை தொடக்கத்திலே சொல்ல வேண்டும். அதே போல சில குறிப்பிட்ட ஸ்லோகங்களை எல்லாம் அந்த உபன்யாசத்தினுடைய முடிவிலே சொல்ல வேண்டும் என்று பெரியவர்கள் விதித்திருக்கிறார்கள். அவ்வாறு விதித்திருக்கின்ற விதியின் படியாகத்தான் நாம் இந்த பிரவச்சனத்தை தொடங்க வேண்டும், முடிக்க வேண்டும். ஆகினால தான் எடுத்த உடனே இந்த ஸ்லோகங்களை சொல்லுகிறோம். ஆக பார்க்கின்றவர்களுக்கு தினமும் எடுத்தால் சுவாமி இதைத்தான் சொல்லுகிறார், இதை தவிர அதை ஏதும் சொல்லக்கூடாதா அப்படின்னு சில பேர் கூட நினைப்பு வரும். ஆனால் அதுதான் சம்பிரதாயம். ஆகையினாலே சம்பிரதாயத்தை பின்பற்றி தான் நாம் செல்ல வேண்டுமே ஒழிய இந்த முன்னால் பின்னால் பின்பற்ற வேண்டிய சம்பிரதாயங்களை விட்டுவிட்டு மத்தியில் நம்ம அந்தந்த பாடல்களுக்கு ஏற்றவாறான வியாக்கியானங்களை சொல்லிக்கொண்டு செல்லலாம். ஆகையினால் முன்னும் பின்னும் மட்டும் அந்த சம்பிரதாயம் என்ற அந்த எல்லைக்கோட்டுக்குள்ளே இருந்து கொண்டு நாம் இந்த பிரவச்சனத்தை தொடங்க வேண்டும், முடிக்க வேண்டும். ஆகையினால என்ன சுவாமி எடுத்த உடனே தான் சொல்கிறாருன்னா சொல்லித்தான் ஆகணும். நீங்கள் எப்படியாப்பட்ட பெரிய அப்படியே பஞ்சசம்ஸ்காரம் பிறந்த குடும்பத்திலேயே பிறந்து வளர்ந்து மிகப்பெரிய அந்த கைங்கரியங்களை செய்கின்றவர்களாக இருந்தாலும் கூட இதை சொல்லிவிட்டு தான் அவர்கள் தன்னுடைய அந்த பிரசங்கத்தை தொடங்குவார்கள். நான் கொஞ்சம் முடிச்சுக்கிறேன், இன்னும் நிறைய இந்த போல ஸ்லோகங்கள் எல்லாம் சொல்ல வேண்டியது இருக்கின்றது. இருந்தாலும் இதோடு நிறுத்தி கொண்டு இந்த திருப்பாவை 18ஆம் நாள் பாசுரத்தை நாம் அனுபவிக்கப் போகிறோம். நேற்றைக்கு அந்த நந்தகோபாலருடைய அந்த அருமை பெருமையை சொல்லி அவர் செய்த மூன்று வகையான தர்மங்கள், அம்பரம், தண்ணீர், சோறு, இந்த மூன்று வகை பற்றிய தர்மங்களை சொல்லி அவரை மனம் குளிர வைத்து பெண்கள் கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்து இரண்டாவதாக யசோதை பிராட்டியை துயிலெழுப்பினார்கள். அவரும் தன்னுடைய அந்த பகுதிக்குரிய கதவினை திறந்துவிட பிறகு கிருஷ்ணரை பார்த்து, அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காது எழுந்திராய் என்று சொன்னார்கள். அதில் நயமாக நாம் என்ன பார்த்தோம் என்றால், நீ இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாய், உறங்குவதற்காகவா நீ இங்கே வந்தாய், நீ பரமபதத்திலே இருக்க வேண்டியவன், அந்த பரமபதத்தை விட்டு இங்கு ஏன் வந்தாய் என்பதை நீ நினைத்துப்பார். இங்கே வந்ததனுடைய நோக்கம் அந்த அரக்கவதம், தர்மத்தை காக்க வேண்டும் என்ற அந்த குறிக்கோள், அதர்மிகளை அழிக்க வேண்டும் என்ற அந்த குறிக்கோளுக்காக தானே வந்திருக்கிறாய். அதை விட்டுவிட்டு இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, நீ உறங்க வேண்டும் என்றால் அந்த வைகுந்தத்திலேயே உறங்கிக் கொண்டிருக்கலாமே என்று அதற்கு ஒரு அருமையான நயத்தை நாம் சொன்னோம். இப்படி அந்த பாடலும் நயத்தோடு முடிந்தது. ஆக நேற்று கிருஷ்ணனை தூக்கத்திலே இருந்து எழுந்திருங்கள் என்று சொல்லியும் நந்தகோபாலர் எழுந்து கொண்டார், யசோதை பிராட்டி எழுந்து கொண்டாள். கிருஷ்ணர் எழவில்லை, எந்த விதமான பதிலும் சொல்லவில்லை. பலராமன் எழுந்து கொண்டார். ஆக இவ்வளவு தூரம் நாம் கிருஷ்ணனை பற்றி சொல்லியும் ஏன் அவர் எழுந்து கொள்ளவில்லை என்று அந்த பெண்கள் பின்னாலே யோசித்த பொழுது அவர்கள் செய்த அந்த தவறு இவர்களுக்கு புரிந்துவிட்டது. என்ன செய்திருக்க வேண்டும்? கண்ணனும் நப்பின்னையுமாக இரண்டு பேரும் அந்த கட்டிலிலே, அந்த பகுதியிலே, அரண்மனையிலே இருக்கின்றார்கள். கணவன் மனைவியராகையினாலே ஒரே அறையிலே இருக்கிறார்கள். அப்படி இருக்கின்றவர்களிலே கண்ணனை மட்டும் வெளியே வா, எங்களுக்கு கதவை திறந்து விடுனா வருவாரா? வரமாட்டார். ஒருவேளை வந்து கதவை திறந்திருந்தார்னா என்ன செய்வாள் நப்பின்னை? கோபித்துக் கொள்ளுவாள். என்ன கொஞ்சமும் அவங்க சட்டை பண்ணலை, நீ கூப்பிட்ட உடனே போய் கதவு திறந்தியே அப்படின்ற மாதிரி கோபம் கூட கொள்ளலாம். ஆகையினாலே தான் கண்ண பெருமான் கதவை திறக்கவில்லை.
அதற்கு அடிப்படை காரணம் என்ன என்றால், நம்ம வைஷ்ணவ சம்பிரதாயம் என்பது பிராட்டியை பற்றித்தான் பெருமாளை பற்ற வேண்டும். முதல்ல எந்த ஒரு திருக்கோயிலுக்கு சென்றாலும் பொதுவாக என்ன பண்ணணும்? முதலிலே அந்த தாயார் இருக்கின்ற சன்னதி பக்கம் சென்று தாயாரை வணங்கிவிட்டு, அம்மா தாயே, நான் பெருமாளை வணங்கப் போகிறேன், இந்த வரத்தை நான் கேட்கப் போகிறேன், ஆகையினாலே எனக்கு பெருமான் இந்த வரங்களை தர வேண்டும் என்று நீதான் அருள் செய்ய வேண்டும் என்று அவரிடத்திலே முதலிலே ஒரு விண்ணப்பம் வைத்து விட வேண்டும். அப்படி அவரிடத்திலே விண்ணப்பம் வைத்து விட்டால்தான் என்ன ஆகும்? அந்த நாம் கேட்கின்ற அந்த கோரிக்கை நிறைவேறும். ஏனென்றால் பக்தருடைய அந்த கோரிக்கையை நிறைவேற்றுங்கள் சுவாமி என்று சொல்லி அங்கே பெருமானுக்கு வந்து நம்முடைய கோரிக்கையை நிறைவேற்றி தருமாறு என்ன அதை ரெக்கமெண்ட் செய்கின்றவள் யார்தான்? பிராட்டி தான். அந்த ரெக்கமெண்ட் செய்வதல், பரிந்துரைத்தல் அப்படின்னு சொல்லுவோம். அதைத்தான் இந்த ஆங்கிலத்திலே ரெக்கமெண்டிங் அத்தாரிட்டி அப்படின்னா இது என்னது? அந்த பிராட்டியினுடைய குணத்தை அங்கே வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. ஆகையினாலே தான் தாயாருக்கு புருஷாகார பூதை என்று பெயர். புருஷாகார பூதை என்றால், பூதை என்றால் பெருமாட்டி, புருஷாகாரம் என்றால் அடியாருடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு வேண்டியதை செய்கின்றவள் அப்படின்றது அர்த்தமாகும். ஆகையினால் அதை செய்கின்றவள் பெருமாட்டி. ஆகையினாலே அவர்கள் என்ன செய்கிறார்கள்? இன்றைக்கு தங்களுடைய தவறை உணர்ந்து நப்பின்னை பிராட்டியை துயிலெழுப்புகிறார்கள். அந்த நப்பின்னை பிராட்டியை துயிலெழுப்பிய பிறகு, தூக்கத்திலே இருந்து எழுந்துகொள் என்று சொன்ன பிறகு என்ன நடக்கின்றது என்பதைத்தான் இந்த நாள் பாசுரத்திலே நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இங்கே முதல்ல என்ன சொல்றாங்கன்னா, நப்பின்னை எழுப்ப வேண்டும் என்றால் நப்பின்னை யாரு? கண்ணனுடைய மனைவி என்று சொல்லி எழுப்பலாம், அல்லது கும்பருடைய மகளே என்று சொல்லி எழுப்பலாம். கும்பர் யாரு? அந்த ஆயர்பாடியிலே வாழ்ந்த யசோதையினுடைய அண்ணன், உடன் பிறந்தவன். அவனுடைய மகள்தான் யாரு? இந்த நப்பின்னை. அந்த நப்பின்னையை தான் கல்யாணம் செய்து கொள்ளுகிறார், திருமணம் புரிந்து கொள்ளுகிறார் கண்ணபெருமான். அதுவும் சாதாரணமாக மனம் ரெண்டு வீட்டுக்காரரும் பேசி முடித்து கொள்வது இல்லை. அந்த காலத்திலே ஒரு இடையர் வீட்டு பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த ஆயர்பாடியிலே ஒரு ஊரிலே இருக்கின்றவன் சில வீரதீர செயல்களை செய்ய வேண்டும். இப்போ நீங்கள் கூட இந்த திரைப்படமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ கிராம பக்கத்தில் அந்த ஊருக்கு பொதுவான இடத்துல என்ன இருக்கும்? கல் இருக்கும். அது என்னது? வாலிப கல்லுன்னு சொல்லுவாங்க. வாலிபர்கள் அதை தூக்கணும். அதை தூக்கினாதான் இவன் ஒரு ஆண்மகனுக்கு அழகு இவனிடத்தில் இருக்கிறது, ஆண்மகனுக்கு இருக்க வேண்டிய வீரம் இவனிடத்தில் இருக்கிறது என்று சொல்லி ஏற்றுக்கொள்வார்கள். அதே மாதிரி அந்த கும்பர் என்பவரிடத்திலேயும் நிறைய பசுக்கூட்டங்கள், எருமை மாடுகள் எல்லாம் இருக்கின்றன. அவருடைய பசுக்கூட்டங்களிலே 7 சேங்கன்றுகள் அந்த பசுக்கள் ஈன்றன. சேங்கன்றுனா என்ன? சேங்கன்றுனா ஆண் வர்க்கத்தை சார்ந்தது, அதாவது காளையாக வரக்கூடியதுன்னு அர்த்தம். அதை என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே விட்டு விடுவார்கள். அது எந்த பசு அதனுடைய தாயோ அதிலே இருந்து பால் கறக்காமல் இந்த கன்று அப்படியே தம்மூட்டாக போய் பாலை குடித்து நல்லா வளர்ந்து வரும். நல்ல தீனி கொடுப்பார்கள். அதுக்கு பிறகு அதற்கு என்ன செய்வார்கள்? அந்த ஓடுதல், அந்த மற்றவர்களை தாக்குதல் போன்றவற்றையெல்லாம் சொல்லிக் கொடுப்பார்கள். அப்படிப்பட்ட 7 காளைகளை அடக்கி, காளைகள்னா ஏறுன்னு அர்த்தம், ஏறுன்னா காளைகள், ஏறு தழுவுதல் என்ற ஒரு வழக்கமே அந்த காலத்திலே இருந்திருக்கிறது. காளை மாடுகளை அடக்க வேண்டும். காரி கருமை நிறமுள்ள காளை, செவலை சிவப்பு நிறமுள்ள காளை, வெள்ளை வெண்மை நிறத்திலே இருக்கும், மயிலை மயிலை காளைன்னு சொல்லுவாங்க. இப்படி பல வகைப்பட்ட அந்த எல்லா காளைகளிலேயும் 7 காளைகளை அடக்கி அந்த நப்பின்னை பிராட்டியை திருமணம் செய்து கொண்டார் கண்ணபெருமான். ஆக நப்பினுடைய அப்பா பேர் கும்பர் என்பது. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு இவள் கும்பரை விட்டு பிறந்தகத்தை விட்டுவிட்டு புகுந்தகத்திற்கு வந்து விட்டதனாலே அந்த பெண்ணை நப்பின்னையின் மருமகளே என்று அழைத்து இவர்கள் அந்த நப்பின்னையை கதவு திறக்குமாறு கேட்கிறார்கள். அதுக்கு முதல்ல இந்த நந்தகோபாலருடைய அருமை பெருமையை சொல்லுகிறார்கள். உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் என்று அழைத்து, கந்தம் கமழும் குழலி கடைதிறவாய்.
வந்தெங்கும் கோழி அழைத்தனகான், மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான், பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் என்று அந்த 18ஆம் பாடலை இந்த பெண்கள் பாடுகிறார்கள். அப்ப இந்த இடத்துல முதலிலே நப்பின்னையை தான் எழுப்புகிறார்கள். ஆனால் அதுக்கு முன்னாடி இவரை பற்றி என்ன சொல்லுகிறார்கள்? உந்து மத களிற்றன். களிறினா ஆண் யானைன்னு அர்த்தம். மதம் கொண்ட யானைகளை, ஆண் யானைகளை தன்னுடைய படையிலே மிகுதியாக பெற்று வைத்திருப்பவன். அதாவது நந்தகோபாலிடத்திலே அந்த ரத கஜ துரக பதாதிகள்னு 4 வகையான படைகள் இருக்கணும் இல்லையா? அந்த 4 வகை படைகளிலே இவனிடத்தில் அந்த கஜப்படை, கஜம்னா என்ன? யானை. அந்த யானை படையும் இருக்கிறது. அந்த யானைகள் எல்லாம் அப்படி சோட போன யானை கிடையாது, மிகவும் கம்பீரமுடையவை. அந்த 2 கொம்புகளால் தந்தங்களால் அப்படி தாக்கினா எந்த அரசனாக இருந்தாலும் அவனுடைய கோட்டை கதவுகள் அப்படியே சிதைந்து போகும் என்று சொல்லுவார்கள். ஆக அப்படி இருக்கிற அந்த யானைக்கு மதம் பிடித்து கொண்டது என்று வைத்துக் கொள்வோம். மதம் கொண்ட யானை. அப்படி மதம் கொண்ட வீரியம் மிக்க யானைகளை படைக்களத்திலே யானை படையாக வைத்து கொண்டிருக்கின்றவனே என்று நந்தகோபாலா என்று அழைக்கிறார்கள். அழைத்து நந்தகோபாலன் மருமகளே என்று நிறுத்துகிறார்கள். அப்ப உண்மையா பார்க்க போனா நந்தகோபாலுடைய மருமகள் யார் தான்? நப்பின்னை தான். ஆனால் நப்பின்னை என்ன செய்தால், நம்மைத்தான் அழைக்கிறார்களா என்று எப்படி தெரிந்து கொள்ளுவது? ஏன்னா அங்க ஆயர்பாடியை எடுத்துக்கொண்டால் எல்லா பெண்களுமே நந்தகோபாலரை மாமா மாமா என்றுதான் அழைப்பார்கள். அங்கே பெண்களை மாமி மாமீர் என்று அழைப்பார்கள். அப்படிதான் ஆண்டாளும் அழைத்தாள் என்பதையும் பார்த்தோம். மாமீர் அவளை எழுப்பீரோ உம்மகள்தான் ஊமையோ அன்று செவிடோ அனந்தலோன்னு பார்த்தோம். இப்படி வந்துட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் இன்னும் நல்லா இருக்கும். அங்கே சேர் இருக்குதேம்மா, அப்படி வாங்கம்மா, அப்படி வந்து உட்காருங்க. ஆகையினால அப்படி அழைப்பதை பார்த்தோம். இவள் என்ன நினைக்கிறாள், இந்த ஆயர்பாடியிலே இருக்கிற எல்லோருமே நந்தகோபாலனுடைய மருமகளாகத்தான் தங்களை பாவித்துக் கொள்கிறார்கள். ஏன்னா கண்ணன் மேலே கிருஷ்ணன் மேலே அப்படி ஒரு ஈடுபாடு அவங்களுக்கு. இப்போ சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராமத்து கதை அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சினிமாவில் கூட ஒருத்தி வந்து என்ன பண்ணுவா, அந்த பெண்ணுடைய அந்த ஆடவனுடைய அப்பா கிட்ட போயிட்டு, யோ மாமா உன் பிள்ளைய நான் கட்டிக்கிட்டுமா அப்படின்னு கேட்பா. பார்த்துருக்கீங்க, இருக்கும் இல்லை பார்த்துருப்பீங்க. அது மாதிரி எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, மாமா நான் தான் உன் பிள்ளைய கட்டிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லுவாளுங்க தமாஷ்க்கு. அது மாதிரி எல்லாருமே மாமா மாமான்னு சொல்கிறாங்களே, இவங்க வந்து என்ன பண்ணாங்க, உந்துமதி கலைற்றன் ஓடாத தோல்வழியன் நந்தகோபாலன் மருமகளேன்னு தான் சொன்னாங்க. அந்த மருமகள்னு நம்மைத்தான் சொல்லுகிறார்களா இல்லை வேற யாராவது சொல்லுகிறாளா பார்ப்போம் என்று பதில் சொல்லாமலே இருந்தாள். அப்படி பதில் சொல்லாமல் இருந்ததை பார்த்து நப்பின்னாய் நப்பின்னையே என்று அழைக்கிறார்கள். இப்போ அந்த பெண்களுடைய சந்தேகம் தீர்ந்து போச்சு. என்னன்னு, ஆண்டாள் கோஷினர் நம்மைத்தான் அழைக்கின்றார்கள் என்று தெரிந்து விட்டது. தெரிந்து விட்டாலும் சரி உங்களுக்கு என்ன வேண்டும் என்று உடனடியாக கேட்கவில்லையாம் அந்த நப்பின்னை. சரி, இந்த பெண்கள் நம்மை பற்றி என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள், நாம் அவர்கள் அழைத்தும் வெறுமனே இருக்கின்றோமே, எதுவும் பதில் சொல்லவில்லையே என்று நம் மீது கோபப்படுகிறார்களா என்ன பார்ப்போம் என்று சொல்லி எதுவும் பதில் கூறாமல் இருந்தால் யாரு? நப்பின்னை. ஆகையினால் மறுபடியும் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள், கந்தம் கமழும் குழலி கடைக்கிறவாய். கந்தம், கந்தம்னா ஸ்கந்தம்னு அர்த்தம். ஸ்கந்தம்னா நல்ல மனம்னு அர்த்தம். அப்படி மனம் வீசுகின்ற குழலை உடையவளே என்று நப்பின்னையை அழைக்கிறார்கள். ஆக அது வந்து பொழுது விடிகிற நேரம் இன்னும் எழுந்துக்கல. எழுந்து கொள்ளாமல் இருக்கின்ற அந்த நப்பின்னையை வாசனை வீசுகின்ற கூந்தலை உடையவளே என்று அழைக்கிறார்கள். இது சரியானதா இருக்குமா? ஏன்னா காலையில் அதை ரொம்ப நேரம் கழித்து வந்தவொன்னா எழுந்து நப்பின்னை குளிச்சுட்டு பூஜை ரூமுக்கு போயிட்டு சாம்பிராணி தூபம்லாம் காமிச்சு விளக்கு ஏற்றிட்டு குளிச்சதுக்கு ஏதாவது அந்த அகில் புகை சந்தன புகை அதெல்லாம் போட்டிருந்தா என்ன வரலாம், வாசனை வரலாம். ஆனால் இவ தான் இன்னும் எழுந்திருக்கவே இல்லையே, இவள் வீட்டு கூந்தலில் எப்படி ஸ்கந்தம் வருகிறது, எப்படி அந்த வாசனை வீசுகிறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அதுக்கு இரவு நேரத்திலே, முன்னிரவு நேரத்திலே இவள் கணவனோடு படுக்கச் செல்லுகின்ற பொழுது, கண்ணனோடு படுக்கச் செல்லுகின்ற பொழுது தன்னை வெகுவாக அலங்கரித்து கொண்டு எல்லா விதமான அந்த தூப தீபங்களை எல்லாம் காட்டி இவள் படுக்கச் சென்றாள். ஆகையினாலே முன்னிரவு நேரத்திலே இவள் அலங்கரித்து கொண்டு தனக்கு ஏற்றி கொண்ட தூபத்தின் வாசனை இன்னும் அவருடைய உடலிலே இருந்து வீசுகிறது, அவருடைய கூந்தலிலே அது அப்படியே மணக்கிறது என்று இங்கே பொருள் எடுத்துக் கொள்ள வேண்டும். ஆகையினால் கந்தம் கமழும் குழலி கடைதிறவாய். இப்ப நக்கீரர் தெரியும் உங்களுக்கு. நக்கீரர் வந்து என்ன பண்ணாரு? செண்பக பாண்டியன் ஒரு ராஜா இருந்தானா, அவனுடைய மனைவியினுடைய கூந்தல் வந்து இயற்கையிலே மனம் உடையதுன்னு நக்கீரர் எழுதி கொடுத்தாரா? அதை வந்து தருமி எடுத்து போய் படிச்சு காமிச்சான், தெரியல. குறைஞ்சபட்ச திருவிளையாடற் புராணத்தில் பார்த்துருப்பீங்க. ஆகையினால இது தப்புன்னு சொல்லி வாதிட்டார் யாரு? நக்கீரரும் சுவாமிக்கும் வாக்குவாதம். அப்போதான் வந்து எப்படி நீ வந்து இவளுக்கு இயற்கையிலே மனம் இருக்கிறதுன்னு சொல்ல முடியும்னு சொல்லி இருக்கும்னு வாதிட்டார்னு பார்த்தோம். அதை போல சில நல்ல ஜாதி பெண்களுக்கு, அதாவது அந்த சாமுத்திரிகா லட்சணம்னு சொல்லுவாங்க, அந்த சாமுத்திரிகா லட்சணத்தை உடைய பெண்களுக்கு பொதுவாகவே இயற்கையிலே நல்ல மனம் வீசக்கூடிய உடலாக இருக்கும். அப்படிப்பட்ட உடல் தூய்மையையும் அந்த அழகையும் கொண்டவளாக நப்பின்னை இருக்கின்றாள். ஆகையினாலே தான் இங்கே ஸ்கந்தம் கமழும் குழலி, கந்தம் கமழுகின்ற குழலை உடையவளே என்று சொல்லி கந்தமுடைய குழலி கடைதிறவாய், நீ கதவை திறக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். ஆக அப்பொழுதும் என்ன செய்யவில்லை? நப்பின்னை கதவை திறக்கவில்லை. மற்ற பெண்கள் கேட்டதைப் போலவே இவளும் ஒரு கேள்வி கேட்கிறாள். அது என்ன கேள்வி, அதற்கு எப்படி இவர்கள் பதில் சொல்லுகிறார்கள் என்பதை தொடர்ந்து நாம் அந்த கண்டுள்ள பண்ண பிறகு, நைவேத்தியமான பிறகு தொடர்ந்து பார்க்கலாம்.